வணக்கம், welcome to Jossy's kitchen. இன்றைக்கி நம்ம ஆசன வாயில் ஏற்படக்கூடிய சதை வளர்ச்சி, அதுக்கப்புறமா மூலம், அதுக்கான ஒரு தீர்வு பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த சதை வளர்ச்சி இருக்கிறதுனால அவங்க வந்து மலம் கழிக்கிறதுல மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படும், அதிகப்படியான வலி ஏற்படும். அதில் வீக்கம் இருக்கிறதுனாலையும் அதிகப்படியான வலி ஏற்படும், எரிச்சல் ஏற்படும். அதுக்கான ஒரு தீர்வு பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப இயற்கையாக கிடைக்கக்கூடிய பொருட்கள் வச்சு இதை நீங்கள் தொடர்ச்சியாக பயன்படுத்திட்டு வரும்போது கண்டிப்பாக வந்து அந்த சதை வளர்ச்சிக்கு நல்ல ஒரு தீர்வு உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அதில் ஏற்படக்கூடிய அந்த வலி உங்களுக்கு சரியாகும். இன்னும் ஒரு சிலருக்கு என்ன அப்படின்னா அந்த ஆசனை ஆசன வாயில வந்து அதிகப்படியான வெடிப்பு ஏற்பட்டிருக்கும், அது கூடவே அவங்களுக்கு எரிச்சலும் ஏற்படும். இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நம்ம எப்படி தீர்வு காணலாம் அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த மாதிரி ஆசன வாயில சதை வளர்ச்சி வருவதற்கு காரணங்கள் என்னன்னு சொல்லி பார்த்தா மலச்சிக்கல் பிரச்சனை. முக்கியமாக அந்த மலச்சிக்கல் பிரச்சனையை நம்ம ஆரம்பத்தில் சரி பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு அந்த மூல வியாதியில் கொண்டு போய் விட்டுரும். பைல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த மூல வியாதியில் கொண்டு போய் விட்டுரும். அந்த அளவுக்கு நம்ம கொண்டு போகாமல் ஆரம்பத்திலேயே நம்ம சரி பண்ணுறது நல்லது. பொதுவாக நான் எப்போதும் சொல்கிறது தான், எந்த ஒரு வியாதியாக இருந்தாலும் அதுக்கான காரணத்தை நம்ம கண்டறிஞ்சு காரணத்தை சரி பண்ணிட்டோம் அப்படின்னாலே அந்த வியாதிக்கு வந்து எளிய ஒரு தீர்வு கிடைக்கிறது ரொம்பவே நமக்கு நல்லது அப்படின்னு சொல்கிறது தான். வாங்க இப்போ அதுக்கு நம்ம எப்படி தீர்வு காணலாம், அதுக்கு என்ன பொருட்கள் எல்லாம் தேவை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்கலாம். இதுக்கு நம்ம முதல்ல இந்த மாதிரி ஒரு கிளாஸ் எடுத்துக்கோங்க. அதில் கிட்டத்தட்ட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் தயிர் எடுத்துக்கோங்க. நல்ல கெட்டியான தயிராக நீங்கள் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு நூறுலேருந்து நூற்றி ஐம்பது எம்எல் அளவுக்கு நீங்கள் தண்ணீர் ஊற்றிக்கோங்க. தண்ணீர் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஒரு மோர் மாதிரி ஆக்கிக்கோங்க. இப்போ இதில் நீங்கள் இது கூட சேர்க்க போகிறது இந்த ஓமம். இந்த மாதிரி கால் டீஸ்பூனுக்கும் குறைவான அளவு நீங்கள் ஓமம் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு உங்களுடைய உள்ளங்கையில் வச்சு நல்லா இந்த மாதிரி க்ரஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இதில் சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட ஓமம் பொடியாக இருந்தது அப்படின்னா இதே மாதிரி கால் டீஸ்பூனை விட கொஞ்சம் கம்மியான அளவு நீங்கள் பொடி சேர்த்துக்கோங்க. இது கூட நம்ம அடுத்ததாக சேர்க்க போகிறது நம்ம இதில் உப்பு சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது உங்களுக்கு எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தா, இது நீங்கள் குடிச்சிட்டு வரும்போது உங்களுக்கு அந்த சதை வளர்ச்சி இருக்கிறதுனால உங்களுக்கு மலம் கழிக்கும் போது அதிகப்படியான வலி ஏற்படும், ஒருவித எரிச்சல் ஏற்படும். அதை சரி பண்ணுறது இருக்கும். முக்கியமாக சொல்லப்போனால் உடல் சூடு உங்களுக்கு அதிகமாக இருந்தது அப்படின்னாலும் கண்டிப்பாக இந்த மாதிரி சதை வளர்ச்சி வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை சரி பண்ணுறதுக்கும் நீங்கள் இதை குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு ஒரு சூப்பரான ரிலீஃப் கிடைக்கும். இந்த மெத்தட் நீங்கள் தாராளமாக ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். இது ஒரு நாளைக்கு இரண்டு வேளைகள் நீங்கள் குடிக்கலாம். எப்போ வேணால் குடிங்க. காலையில் வெறும் வயிற்றில் தான் எடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. எந்த நேரங்கள் வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு நாளைக்கு இரண்டு வேளையும் எடுங்க. ஸோ இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க.
அடுத்து என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். வெந்தயத்தை வச்சு தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் நான் உங்களுக்கு ரெண்டு விதமாக சொல்ல போகிறேன். ரெண்டையுமே நீங்கள் கவனமாக கவனிச்சிக்கோங்க. சூப்பர் எஃபெக்டிவான ரிசல்ட் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு இதில் கிடைக்கும். பொதுவாக வெந்தயம் வந்து சொல்லுவாங்க சூடு அப்படின்னு சொல்லிட்டு, சூடு தான். ஆனால் இதை நம்ம எந்த மாதிரி பயன்படுத்தணும் அப்படின்னா நமக்கு அந்த சூடு இல்லாமல் பயன்படுத்த முடியும்னு சொல்லி பார்க்கலாம். இந்த மாதிரி வெந்தயம் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு தண்ணீரில் ஒரு நான்கு மணி நேரத்திலிருந்து ஐந்து மணி நேரங்கள் நல்லா நீங்கள் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த வெந்தயத்தில் வந்து சாப்போனின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பொருள் இருக்குது. இது கண்டிப்பாக உங்களுக்கு அந்த குடல் இன்டெஸ்டைன்ஸுக்கு வந்து ரொம்பவே உங்களுக்கு நல்லது. இந்த மாதிரி நீங்கள் தண்ணீரில் ஊற வச்சு பயன்படுத்துறதுனால உங்களுக்கு சூடு இருக்காது. இதை ஐந்து மணி நேரங்கள் நல்லா நான் ஊற வச்சுட்டேன். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு நீங்கள் தண்ணீர் ஊற்றிட்டு இதில் நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருக்கிற அந்த வெந்தயம், அந்த வெந்தயம் ஊற வச்ச தண்ணீரோடு சேர்த்து நீங்கள் அப்படியே ஊற்றிக்கோங்க. பதினைந்துலேருந்து இருபது நிமிடங்கள் நீங்கள் அப்படியே இதை நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இது நமக்கு இப்போ நல்லா கொதிக்கட்டும். இந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்தும் போது உங்களுக்கு அந்த மலச்சிக்கல் பிரச்சனைக்கும் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் குடலுக்கு வந்து ரொம்பவே உங்களுக்கு ஒரு வலிமை அப்படின்னு தான் சொல்லணும். உடல் சூட்டையும் உங்களுக்கு தணிக்கிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். இது நமக்கு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டு இன்னும் நமக்கு நல்லா கொதிக்கணும். இருபது நிமிடங்கள் ஆயிட்டு இப்போ இதை நீங்கள் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் நீங்கள் எடுக்க போகிறது இதை நீங்கள் அப்படியே குடிங்க. இது கூடவே முதல்ல நம்ம வேக வச்சு வச்சுருப்போம் அந்த அவித்த அந்த வெந்தயம், அதை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இதை குடிக்கணும். ஸோ இதை ஒரு நாளைக்கு இரண்டு வேளைகள் நீங்கள் எடுத்துக்கோங்க. இது கூட இனிப்பாக எதுவுமே நீங்கள் சேர்க்கக்கூடாது. அடுத்த மெத்தட் என்ன அப்படின்னா, நீங்கள் வெந்தயத்தை ஊற வச்சுட்டு அந்த ஊற வைத்த தண்ணீரோட நல்லா விழுதாக நீங்கள் அரைச்சிக்கோங்க. விழுதாக அரைச்சிட்டு கிட்டத்தட்ட ஒரு லிட்டர்லேருந்து ஒரு ரெண்டு லிட்டர் அளவுக்கு தண்ணீர் எடுத்து ஒரு டப்பில் ஊற்றி வச்சுக்கோங்க. அதில் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கிற அந்த விழுதையும் நம்ம போட்டு, இந்த வெந்தய விழுதையும் உள்ளே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆசனவாய் நல்லா படுற மாதிரி கொஞ்ச நேரம் உட்காந்துக்கோங்க. குறைந்தது ஒரு முப்பது நிமிடங்கள்லேருந்து ஒரு ஒரு மணி நேரங்கள் வரைக்கும் நீங்கள் தாராளமாக உட்காந்துக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு ஆசனவாய் படணும். இந்த மாதிரி பண்ணுறதுனால உங்களுக்கு அந்த ஆசனவாயில் இருக்கக்கூடிய வெடிப்பு சரியாகும், அந்த சதை வளர்ச்சி சரியாகும், கூடவே உங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த வலி அதுவும் சரியாகும். ஸோ இந்த ரெண்டு மெத்தடுமே நீங்கள் தாராளமாக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட்டை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்து என்னன்னு சொல்லி நம்ம பார்த்துடலாம். இது வேற ஒன்றும் இல்லை, மாங்கொட்டை. அதாவது நம்ம மாம்பழம் சாப்பிட்ருப்போம், சாப்பிட்டுட்டு அந்த கொட்டையெல்லாம் நம்ம அப்படியே தூக்கி தூர போட்டுருவோம். அந்த மாதிரி பண்ணாமல் இனி அந்த உள்ளே இருக்கிற அந்த விதையை மட்டும் நீங்கள் கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் அந்த மாதிரி தான் எடுத்து வச்சுருக்கேன். இது கொஞ்சம் பச்சையாக இருக்கும். நீங்கள் இதை சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வெயிலில் போட்டு காய வச்சு பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. மாம்பழத்தில் நமக்கு எந்த அளவுக்கு சத்துக்கள் இருக்கோ அதே மாதிரி தான் நமக்கு உள்ளே இருக்கிற அந்த விதையிலையும் நிறையவே சத்துக்கள் இருக்குது. சொல்லப்போனால் உயர் ரத்த அழுத்தத்துக்கு நமக்கு ரொம்பவே நல்லது. இதில் நிறைய புரதச்சத்து இருக்குது. நீரிழிவு நோய்க்கு ரொம்பவே நல்லது.
இப்படி நிறைய நன்மைகளே நமக்கு தரக்கூடியதான் இந்த மாங்கொட்டை. கர்ப்பிணி பெண்கள் இதை சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னா அந்த கரு வளர்ச்சி வந்து நமக்கு சீராக இருக்கிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அதிகப்படியான வயிற்றுப்போக்கையும் சரி பண்ணும். இப்போ இதை எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லி பார்க்கலாம். இதை நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துட்டு இந்த பவுடர் கிட்டத்தட்ட ஒரு பிஞ்ச் மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த ஒரு பிஞ்ச் அளவுக்கு எடுக்கப்பட்ட இந்த பவுடரை ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் தேன் சேர்த்துக்கோங்க. இந்த ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி நீங்கள் சாப்பிட்டு வாங்க. இந்த மாதிரி ஒரு நாளைக்கு ஒரு முறை செய்யுங்க. இதை தொடர்ச்சியாக நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட்டை நீங்கள் எதிர்பார்க்கலாம். நல்ல ஒரு தீர்வும் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு பொடி கூட நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு வேளை கிடைக்கல அப்படின்னா நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன். இப்போ லாக்டவுன் இருக்கிறதுனால ஆக்டிவேட் ஆகாது. அதெல்லாம் சரியானதுக்கப்புறம் நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இன்னும் உங்களுக்கு இதே மாதிரி உடல்நலம் சார்ந்த வீடியோக்கள் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். என்னோடய சேனல் பிளேலிஸ்ட்டில் போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு நிறைய வீடியோக்கள் கிடைக்கும். ஒவ்வொரு செக்மெண்ட்டாக நான் போட்டிருப்பேன். அதில் உங்களுக்கு தேவையானதை பார்த்து நீங்கள் பயனடைஞ்சிக்கோங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது இந்த சீரகம் வச்சு தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி சீரகத்தை வறுத்து எடுத்துக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் சீரகம் எடுத்திருக்கேன். வெறுமனே நீங்கள் வறுத்து எடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் தண்ணீர் எடுத்துக்கோங்க. கொதிக்க வைக்கப்பட்ட ஆறுன தண்ணீர் எடுத்துக்கோங்க, வெந்நீர் எடுக்க வேண்டாம். இதில் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சிருக்கிற இந்த சீரகம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு பத்து நிமிடங்கள் மட்டும் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். பத்து நிமிடங்கள் கழித்து இந்த தண்ணீரை நீங்கள் குடிச்சிட்டு வரலாம். இது நீங்கள் ஒரு நாளைக்கு இரண்டு வேளைகள் எடுக்கலாம், மூன்று வேளைகள் எடுக்கலாம். தொடர்ச்சியாக நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு அது சரியாகிற வரைக்கும், அந்த சதை வளர்ச்சி உங்களுக்கு சரியாகிற வரைக்கும், அந்த மூலம் சரியாகிற வரைக்கும் தாராளமாக நீங்கள் இதை தினமும் ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். உடலுக்கு நல்ல ஒரு குளிர்ச்சியை கொடுக்கும். அதே சமயத்தில் உங்களுக்கு அந்த நான் சொல்லியிருக்கிற அந்த எல்லா வியாதியுமே உங்களுக்கு சரியாகும். கண்டிப்பாக நீங்கள் இதை வறுத்து தான் பயன்படுத்தணும். இந்த மெத்தடும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. அடுத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்கலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது கலோஞ்சின்னு சொல்லக்கூடிய இந்த கருஞ்சீரகம். இது உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகளில் தாராளமாக கிடைக்கும். இது நீங்கள் வாங்கிக்கோங்க. இதை நம்ம எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. கிட்டத்தட்ட பத்துலேருந்து பதினஞ்சு கிராம் உங்களுக்கு வரும். இதை வெறுமனே ஒரு பாத்திரத்தில் போட்டு வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. மறுபடியும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் இந்த கருஞ்சீரகம் எடுத்துக்கோங்க. அதை நீங்கள் வறுக்க வேண்டாம். இப்போ நம்ம தனியாக வறுத்து வச்சுருக்கிற அந்த கருஞ்சீரகமும் வறுக்காமல் எடுத்து வச்சுருக்கிற அந்த கருஞ்சீரகமும் ரெண்டும் சம அளவு எடுத்திருப்போம். அந்த ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க.
இப்போது அந்த பவுடர் பண்ணி வச்சுருக்கிற அந்த கலவையில் இருந்து தான் நம்ம எடுத்து பயன்படுத்த போகிறோம். அரை டீஸ்பூன் அளவு மட்டும் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா போதும். ஒரு ரெண்டு கிராம்லேருந்து மூணு கிராம் வரும். இதை ஒரு கிளாஸ் அளவுக்கு வெதுவெதுப்பான வெந்நீரில் மிக்ஸ் பண்ணி குடிச்சிட்டு வரணும். இது ஒரு நாளைக்கு ஒரு தடவை எடுங்க. இது யாரெல்லாம் எடுக்கக்கூடாது அப்படின்னா கர்ப்பிணி பெண்கள் எடுக்க வேண்டாம், கர்ப்பத்துக்கு ட்ரை பண்ணுறவங்க எடுக்க வேண்டாம், முக்கியமாக பெண்கள் மாதவிடாய் காலங்களில் எடுக்க வேண்டாம். அது தவிர மற்றவர்கள் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இந்த மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இதுவும் உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுக்கறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் சொல்லியிருக்கிற மெத்தட் எல்லாமே நீங்கள் தாராளமாக ஃபாலோ பண்ணலாம். ஏதாவது ஒன்று மட்டும் நீங்கள் ரெகுலராக கூட ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். இன்னும் உங்களுக்கு அந்த ஆசன வாயில் வெடிப்பு இருக்குது, வலி இருக்குது, வீக்கம் இருக்குது அப்படின்னா சாதாரணமாக தேங்காய் எண்ணெய் கூட நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வரலாம். சோடா உப்பு நீங்கள் கொஞ்சமாக தண்ணீரில் மிக்ஸ் பண்ணி அப்ளை பண்ணிட்டு வரலாம். இந்த மாதிரி செய்கிறது ரொம்பவே நல்லது. முக்கியமாக பழங்கள், கீரைகள், தண்ணீர் வந்து நீங்கள் நல்லா குடிக்கணும். குறைந்தது ஒரு நாளைக்கு ஒரு நாலு லிட்டர் அளவுக்கு நீங்கள் தண்ணீர் குடிங்க. இந்த மாதிரியே நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கனாலே கண்டிப்பாக ஒரு சூப்பரான ரிசல்ட்டை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அவ்வளோதான். உங்களுக்கு என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நான் இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.